Nadutharakudumbam, நம் Nadutharakudumbam, எல்லோரையும் வரவேற்பது Nadutharakudumbam.
Naduthara Kudumbam, Nadutharakudumbam, Nadutharakudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும்.
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Nadutharakudumbam,
Nadutharakudumbam, உங்கள் Nadutharakudumbam, Nadutharakudumbam, உங்கள் Nadutharakudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு குணங்கள் இல்லத்தரசிகளான உங்கள் எல்லார்கிட்டையுமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை வந்து ரொம்ப மரியாதையாகவும் ரொம்ப அன்பாகவும் ரொம்ப கேரிங்காகவும் பார்த்துப்பாங்க. அவங்க மனசில் நீங்கள் ஒரு பெரிய இடத்த பிடிக்கிறதுக்கு இந்த அஞ்சு குணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்தாலே போதும். அவங்க மனசில் நீங்கள் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? பொதுவாகவே இப்போ இருக்க life ஸ்டைலில் நிறைய லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்காக வாழ்க்கையை வாழணும், அவங்க பார்க்கும்போது நம்ம நல்ல விதமாக தெரியணும், இவங்களுக்காக நம்ம நல்லா தெரியணும், இப்படி பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்த பண்ணுறதை விட்டுட்டு அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறத எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்க நம்ம ஹஸ்பண்ட், நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு நம்ம எப்படி நடந்துக்கிட்டா பிடிக்கும், நம்மக்கிட்டேருந்து எதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம life வந்து ரொம்ப ஹாப்பியாக மாறும். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடாத ஒரு குணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணுறது. எப்போவுமே நம்ம ஹஸ்பண்டை அடுத்தவங்க கூட வந்து கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. அது எந்த ஆண்களுக்குமே பிடிக்காத ஒரு விஷயம். அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க, அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, அவங்க life ஸ்டைல் எப்படி இருக்குது, அவங்க என்னெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, அவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லி அடுத்தவங்களை பற்றி கம்பேர் பண்ணி பேசும்போது அது ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகும். அது சுத்தமாக எந்த ஆண்களுக்குமே பிடிக்காது. அந்த மாதிரி விஷயத்த பண்ணவே கூடாது. எப்போவுமே உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட என்ன யூனிக்னஸ் இருக்குது, அவங்க கிட்ட என்ன தனித்திறமை இருக்கோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம பேசணும். அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை, நல்ல குணங்களை பற்றி நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணி பேசணும். அப்படி பேசும்போது மட்டும்தான் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அதை வந்து பெருசாக நம்ம வந்து சொன்னோம் அப்படின்றப்போ அவங்களுக்கு என்ன தோணுன்னா, பரவாயில்ல நம்ம மேலே வந்து இந்த அளவுக்கு ஒரு love வச்சிருக்கா, ஒன்றுமே இல்லாத விஷயத்த வந்து இந்த அளவுக்கு வந்து பெருசாக பேசுகிறா அப்படிங்கிறப்போ நம்மளோட அன்பு தான் அங்கே வெளிப்படும். ஸோ இந்த மாதிரி விஷயத்த மட்டும்தான் நம்ம பண்ணணும். எப்போவுமே வந்து அவங்கள இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணி பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கேரிங். இதுதான் மெயினாக எல்லா ஹஸ்பண்டுமே வந்து எதிர்பார்க்கறது. நம்ம ஒய்ஃப் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கணும், நம்ம மேலே பாசமாக இருக்கணும், நமக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடாகட்டும், மற்ற சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கே வந்து அந்த உள்ளுணர்வு சொல்லும், நம்ம ஒய்ஃப் வந்து நம்ம மேலே வந்து ரொம்ப அன்பாக இருக்காங்க, நம்ம மேலே ரொம்ப கேரிங்காக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஃபீலே வந்து உங்கள் மேலே அவங்களுக்கு வந்து மரியாதை கலந்த ஒரு அன்பாக மாறும்.
ஆனால் நீங்கள் கேட்கலாம், அதுக்காக எந்த நேரமும் அன்பாவேவா இருக்க முடியும், சண்டையே வராதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் சண்டை வரும், அடிச்சுப்பாங்க, கடிச்சுப்பாங்க, எல்லாமே பண்ணிப்பாங்க தான். அதெல்லாம் தப்பு கிடையாது. அது எல்லாமே வந்து ஒரு அன்பு கலந்த விஷயமா மட்டும்தான் இருக்கணும். அடுத்த செகண்ட் வந்து அது எல்லாமே மாறணும். அப்படி ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னா life இல் கண்டிப்பாக வந்து நமக்கு ஓரளவுக்கு அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு முடியும். எப்போவுமே வந்து சிடு சிடுன்றது இல்லை, எப்போவுமே வந்து அன்பாக இருக்கிறது ரெண்டுமே பிரச்சனை தான். இது ரெண்டுமே கலந்து இருந்தால் மட்டும்தான் life வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொசசிவாக இருக்கிறது. எல்லா ஹஸ்பண்டுக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒய்ஃப் நம்ம கிட்ட பொசசிவாக இருக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப ஆசை இருக்கும். கண்டிப்பாக அது இல்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொசசிவே வந்து அதிகப்படியாக போய் டார்ச்சராக மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தான் வந்து வெறுப்பு உண்டாகும். எப்பவுமே வந்து பொசசிவாக இருக்கணுமே தவிர ஆனால் அது வந்து ரொம்ப சீரியஸாக கொண்டு போகக்கூடாது. சின்ன சின்ன விஷயத்துல வந்து பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யணும். அப்படி இருந்தால் தான் life உமே வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். நீ ஒரு பக்கம் போறியா, நான் ஒரு பக்கம் போறேனா, வேலைக்கு போனியா, வந்தியா, சாப்பிட்டியா, தூங்குனியா, உனக்கு எனக்கும் பேச்சு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த life வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. எப்பவுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை வந்து பேசும்போது ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் வந்து பொசசிவ் ஆகணும். அதில் சின்ன சண்டை வரணும். அந்த சண்டை வந்தாலும் அடுத்த செகண்ட் அந்த சண்டை வந்து திரும்ப நார்மல் ஆயிடணும். இப்படி எல்லாமே கலந்தது தான் வந்து life. அப்படி இருந்தால் தான் நம்ம life உமே வந்து ரொம்ப ஹாப்பியாக நம்ம கொண்டு போக முடியும். ஸோ பொசசிவ் அப்படிங்கிற விஷயம் வந்து life இல் இருக்கணும். ஹஸ்பண்ட்க்கு ஒய்ஃப் மேலேயும் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் மேலேயும் இருக்கணும். அதை தாண்டி அதுவே வந்து சீரியஸாக போகக்கூடாது, ஜாலியாக தான் முடியணும். அடுத்ததாக லேடிஸ்கிட்ட இருக்கக்கூடாத முக்கியமான ஒரு குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள பார்த்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்க, நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ணி கிழிச்ச, நீ என்ன சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லி பேசுகிறத சுத்தமாக அவாய்ட் பண்ணணும். அவங்க வந்து அந்த ஒய்ஃபுக்கு ஜுவல்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, சாரீ வாங்கி கொடுத்தாங்க, அதை வாங்கி கொடுத்தாங்க, இதை வாங்கி கொடுத்தாங்க, அவங்க வீட்டில் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறத வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு தெரியணும் நம்ம வீட்டில் என்ன வருமானம் அப்படிங்கிறது. அவங்க வீட்டில் அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடவுள் அதை கொடுக்குறாங்க, அவங்க செஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் நமக்கு என்ன வருமானமோ, நம்ம ஹஸ்பண்டோட வருமானம் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம life ஸ்டைலை நம்ம வாழ கற்றுக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன செஞ்சு நம்ம சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வாழ முடியுமோ அப்படி தான் நம்ம வாழ்க்கையை வாழ பார்க்கணுமே தவிர அடுத்தவங்க வீட்டில் நடக்கிறதெல்லாம் கொண்டு வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து பிரச்சனையாக பேசணும் அப்படின்னா அது நம்ம life இல் நிம்மதியும் கெடுத்து நம்ம life இல் இருக்க கொஞ்ச நஞ்ச சந்தோஷத்தையுமே வந்து சுத்தமாக அழிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் எப்போவுமே நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்ம வருமானத்தில் நம்ம என்னெல்லாம் செஞ்சு சந்தோஷமாக இருக்கலாமோ அதெல்லாம் பண்ணி நம்ம ஹாப்பியாக வாழ தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவங்களை பற்றி பேசி ஒரு ஒரு நாளும் ஒரு பிரச்சனையை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அந்த மாதிரி பண்ணும்போது எந்த ஆண்களுக்குமே வந்து பிடிக்காது.
கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மேலே வந்து வெறுப்பு வர ஆரம்பிச்சிரும். என்ன எப்போ பாரு இப்படியே வந்து அடுத்தவங்கள பற்றி பேசி அவங்க வீட்டில் நடக்கிறதெல்லாம் பற்றி பேசியே நம்மக்கிட்ட வந்து சண்டை போடுறா அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே வெறுப்பு தான் வரும். அதுவே அப்படியெல்லாம் இல்லாமல் அவங்க வருமானத்தில் அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்ம வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அப்படி நம்ம வாழ்க்கையை வாழும்போது அவங்களுக்கே நம்ம மேலே வந்து ஒரு பெரிய மரியாதை வரும். பரவாயில்ல, நம்ம ஒய்ஃப் நமக்காக சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிறா, நமக்காக நிறைய விஷயத்த வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுவே வந்து உங்கள் life வந்து ஹாப்பியாக மாறுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஹஸ்பண்டுக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும். நம்ம அப்பா அம்மாவை நமக்கு வர ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கான சில விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நினைப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க life ஸ்டைலில் வந்து மோஸ்ட்லி மாமியார் மருமகள் சண்டை அப்படி இப்படின்னு இடிச்சிக்கிறது பிடிச்சிக்கிறதுன்னு எல்லாமே இருக்குது. அதை பற்றிலாம் நான் வந்து பேசலை. ஆனால் நம்ம எப்படி எதிர்பார்க்குறோமோ, நம்ம அப்பா அம்மா, நம்ம கூட பிறந்தவங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க கிட்டலாம் நம்ம ஹஸ்பண்ட் வந்து கேரிங்காக இருக்கணும், நம் அவங்கக்கிட்ட நல்லா பேசணும், பழகணும் அப்படிலாம் நம்ம எப்படி எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி அவங்களும் அவங்க அப்பா அம்மா கிட்ட நம்மளும் வந்து நல்ல விதமாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஒருவேளை அங்கே வந்து நமக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஒதுங்கி இருக்கலாம். ஆனால் அதுக்காக அவங்களுக்காக செய்ய வேண்டிய சில விஷயங்களை வந்து நீ செய்யக்கூடாது, நீ ஏன் அவங்களுக்கு இதை பண்ணுற, நீ ஏன் அவங்களுக்கு பணம் கொடுக்குற, நீ ஏன் இதை வாங்கி கொடுத்த அதை வாங்கி கொடுத்த அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறது சுத்தமாக இருக்கவே கூடாது. அந்த மாதிரி விஷயம் நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் வந்து நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிடும். அவங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு செய்யணும். ஏன்னா நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, நமக்குன்னு ஒரு குழந்தைங்க இருக்குது அப்படிங்கிறப்போ நமக்கு என்ன தேவை, நம்ம அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதை அவங்க பார்த்துப்பாங்க. அதில் போயிட்டு இன்வால்வ் ஆகிட்டு நீ ஏன் இதை பண்ண அதை பண்ண அப்படின்னு சொல்லி பேசி பேசி பிரச்சனை பண்ணுறது கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நல்ல மாமனார் மாமியாராக இருக்காங்க, எந்த வகையிலையும் நமக்கு பிரச்சனை இல்லாத ஒரு life ஆக இருக்குது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்களுக்காக நீங்கள் சில விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணுறதுல எந்த தப்புமே கிடையாது. சப்போஸ் இவள் இல்லை அவங்கெல்லாம் சரியில்லை, சில விஷயங்கள் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறப்போ அப்படி இருந்தும் அவங்கள வந்து பேசுறது திட்டுறது இந்த மாதிரி விஷயம் பண்ணாமல் ஒதுங்கி இருந்து அவங்களுக்காக செய்ய வேண்டிய நல்லதை நீங்கள் செய்யறது கண்டிப்பாக செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அதுவுமே வந்து உங்கள் ஹஸ்பண்ட்க்கு உங்கள் மேலே வந்து ஒரு நல்ல மரியாதை வரும். பரவாயில்ல, நம்ம ஒய்ஃப் வந்து நம்ம அப்பா அம்மா இதெல்லாம் பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து செய்யக்கூ செய்யக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னுலாம் பேசுறதில்ல, அவள் இதை பற்றியெல்லாம் எதுவும் கண்டுக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து அவங்களுக்குள்ள வரும். ஸோ சில விஷயங்கள் வந்து நமக்கா புரியும், சரி இதில் வந்து நம்ம இன்வால்வ் ஆகலாம், இதில் இன்வால்வ் ஆகக்கூடாது, இதெல்லாம் நம்ம பேசலாம், இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம life இல் எல்லா விஷயத்துலையுமே நம்ம ஹஸ்பண்ட் முன்னாடி நம்ம வந்து நல்ல விதமாக நல்ல ஒரு பொண்ணாக தெரிவோம். கண்டிப்பாக எல்லாருமே அதை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.